இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பான யோகமான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தொட்டது துலங்குறதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில ஈடுபட்டு பலன்கள் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீண்ட நாளே மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள், மனக்குழப்பங்கள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை உத்தியோகம் காரணமாக ஒரு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு சொந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு மூணு நாலு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.